புதுச்சேரி மாலில் இயங்கி வரும் மெக்டொனால்ட் பிரபல உணவகத்தின் பர்கரில் வேகாத பச்சை கோழி விற்பனை. சாப்பிட்ட குழந்தைக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் உறவினர்கள் ஊழியர்களிடம் வாக்குவாதம் செய்யும் வீடியோ வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் சாலையோரம் இருக்கும் கடைகளிடம் சட்டத்திட்டங்களை காட்டும் அதிகாரிகள் யாரும் பெரிய ஹோட்டல்கள் மற்றும் உணவு விடுதிகளில் அதை காட்டுவதில்லை என்பதற்கு இந்த பதிவு. புதுச்சேரியில் உள்ள பிராவிடன்ஸ் மாலில் மெக்டொனால்டு உணவகம் இயங்கி வருகிறது. இந்த உணவகத்தில் குழந்தைகளுக்காக ஆர்டர் செய்யப்பட்ட பர்கரில் கோழிக்கறி வேகாமல் இருந்ததாகவும், அதனை தெரியாமல் சாப்பிட்ட குழந்தைகளுக்கு வாந்தி மயக்கம் போன்ற ஒவ்வாமை ஏற்பட்டதாகவும், அதை வாங்கி சென்றவர் திரும்ப அந்த கடைக்கே வந்து அதை கடை ஊழியர்களிடம் காண்பித்தார். அப்பொழுது கடை ஊழியர்களும் பர்கரில் உள்ள கறி வேகாமல் இருப்பதை ஒப்புக்கொண்டனர். ஆனால் அதை பற்றி அவர்கள் எதுவும் கூறவும் இல்லை.
சார், நீங்க சாப்பிடுவீங்களா sir? Chicken, raw chicken, complete raw chicken. ஒன்று மட்டும் இருந்தா பரவாயில்ல, எல்லாமே அப்படிதான். எல்லாமே அப்படிதான்.
வீட்டில் குழந்தைங்க தான் ஆர்டர் பண்ணுறாங்க.
குழந்தைங்க இங்க பாருங்க, ரா சிக்கன், ஃபுல்லா ரா, பச்சையா இருக்கு, ஒண்ணுமே இல்லை இதுல. Not even 1% cooked. இதுக்கு என்ன சொல்றீங்க? ஒரு குழந்தைய நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க. இதை உங்களால சாப்பிட முடியுமா சார்?